ஒரு தடவை எங்க மகனை கண்ணுக்கு முன்னாடி கொண்டு வந்து காட்டு கோபத்திலிருந்து அவரை எங்களை காப்பாற்ற வேண்டாம் அதுக்கு முன்னாடி எங்க மகனை கண்ண காட்டு என் மகனை காட்டு முருகா காட்டு முருகா காட்டு என் மகனை கொண்டு வந்து காட்டு முருகா காட்ட மாட்டியா காட்ட மாட்டியா என் மகனை காட்டு முருகா என் மகனை காட்டு காட்டு எட்டு வருஷத்து ஆசியத்தான் நீ நிறைவேற்றி வைக்கல என் மகளை கண் முன்னால கொண்டு வந்து காட்டி எங்களுடைய இறுதி ஆசியம் நிறைவேற்றி முருகா

திகிரக்கும் போது பெற்ற குழந்தைக்காக துடியா துடிக்கிற ஏன் தாய் தந்தை இருக்கு ஏன் காட்ட நீ கண் முன்னால இருக்கும் போது என்ன செய்யும் என்ன செய்யும் என்ன என்று பாடினாரே அருணகிரி அது பொய்யா முருகா போ <muchas> கடமை தவறக்கூடாது என்ற ஆர்வத்தில் என் பாதங்களை பற்றியிருப்பதை பார்த்துமா உன் பாத கையை வீசினார் பிரபு என் கடமைக்கு தடையாக இருக்கும் எதையும் நான் பார்க்கக்கூடாது என்பதால் தானே எனக்கு அந்தகன் என்ற பயம் இருக்கிறது வேலை வந்தது அவன் விதி முடிந்தது நானும் வந்தேன் இல்லை அவன் மண்ணி இன்னும் பலகால வாழ வேண்டும் என்று யாம் விரும்புகிறோம் மன்னிக்கவும் ஒருவரின் விதி முடிந்ததும் அரைக்கால் வினாடி கூட கூட்டவோ அல்லது குறைக்கவோ செய்யாமல் இதுவரை நான் உயிர்களை கவர்ந்து வந்திருக்கிறேன் இப்படி நேரத்தோடு போட்டியிட்டு நெறி தவறாமல் என் கடமையை செய்து வந்ததால் வருவதால் வரப்போவதால் தானே எனக்கு தர்மராஜன் என்ற பெயரும் உண்டு அதனால் தானே மும்முத்திகளான அயனோ இல்லை அரியோ இல்லை அரணோ கூட என் தொழிலில் தலையிடுவதில்லை எவரே யார் யார் என்பதை புரியாமலே பேசுகிறேன் என் தந்தை கைலாசபதியே எமது உயிர் அகிலாண்டே பராசக்தியே என்பது உள்ளம் பரந்தாமனும் படைப்பவனும் பதினாறு கோலங்களும் ஏழு கடலமே என்பது என்பதை நமது கமலாலயத்தில் உயிரை பறிக்கணைத்தால் ஒரு விதியை மாற்றியமைக்க எம்மாள் முடியும் அப்போது அயனோ இல்லை ஹரியோ இல்லை அருணோ அம் எம் மூர்த்தியும் உம்மை காக்க வர மாட்டார் நீர் சிந்தித்து முடிவுக்கு வர இன்னும் சில வினாடிகள் உமக்கு அவகாசம் அளிக்கிறோம் சொன்னாரின் உயிரை பறிக்காமல் போக மாட்டேன் இனியும் எடுத்து காலடே அந்த அறியே உமாக்கு காரணாகிவிடும் காலனுக்கு ஒரு காரணா அது இந்த வேதனா அதுவும் சிவகுருமாரின் உனக்கு வேலை வந்து விட்டது முன்னூற்றிகளை காப்பாற்றுங்கள் தாயே தந்தையே மாமா பிரம்மதேவரே உங்கள் அனைவரையும் வணங்குகிறேன் வேணா பிரணவத்துக்கு பொருள் தெரியாத காரணத்தால் எனக்கு குட்டு வைத்தாய் கொடுங்கிறையில் தள்ளினாய் எதற்கு பொருள் தெரியாததால் இவளுக்கு இந்த நிலை பக்திக்கு பொருள் தெரியாததால் வந்த வினை அதை விட்டு விட்டு பக்திக்குதான் விட்டுவிட்டு சிறைபடுத்திவிட்டால் விதிமுடிக்கும் வேலையை யார் செய்வது மறந்துவிட்டீ கோபிக்க வேண்டாம் குமரா வேண்டுமோ விடுத்தேன் தவிர விவாதிக்க வரவில்லை மகா பிரபு என்னை வம்பிலே மாட்டிவிட வேண்டாம் என்று வரும்போதே சொன்னீங்க கேட்டீர்களா யமதர்மா நீ பெரிய தவறு செய்துவிட்டாய் முருகன் என்பவன் யார் என் மருமகன் பெற்ற தந்தைக்கே பிரணவத்துக்கு புரல் கூறிய பெரிய யானை நூறாயிரம் யானைகள் பலம் கொண்ட சூரபத்தனையே இருப்பூராக பிறந்தவன் கேட்டாமல் அவரிடம் மன்னிப்பு கேட்டுக்கொண்டு வந்த வேலையை முடித்துக் கொண்டு போகும் வழியை பார் என்ன கார்த்திகேயா சூதுக்கலையை கற்றுவந்த மதுசூதனே உமது சூக்கிக்கலையை நாடு அறிவேன் மன்னிப்பு கேட்பதா வந்த காரியத்தை முடித்துக் கொண்டு போவதா போற்றியே எனது நோக்கத்தை மாற்றியுடன் நினைக்கிறேன் அப்படித்தானே மாமா மைண்டா பிரம்மதேவர் பேசினார் நீ எதிர்த்து பேசினார் என் மைத்துனர் மகாவிஷ்ணுவையும் நீ மதிக்கவில்லை திருப்பிள்ளை என்பதை நிரூபித்து விட்டாய் தான் தந்தையே ஆயினும் நான் ஒருவன் மட்டும்தான் ஆண் பிள்ளை இவ்வளவு ஆனவமா

முதலில் இவன் விடுதலை பற்றி பேசுங்கள் மகேஸ்வரா உங்கள் குடும்ப சண்டையை கொஞ்சம் நிறுத்திவிட்டு என் கடமையை செய்ய அனுமதியுங்கள் குமரா ஒரு சிறுவனுக்காக எமனை சிறைகளை அடைத்து வேதங்களையும் விதிகளையும் மாற்ற நினைப்பது தவறு ஆமாம் சரவணா உன் தந்தை சொல்வதுதான் நியாயம் மகேஸ்வரி நீங்களும் எடுத்து சொல்லுங்களே ஆம் குமரா வேதங்களையும் விதிகளையும் மாற்ற என்னாதே அன்னையே உங்களின் அபிமான பக்தரான அபிராமப்பட்ட அமாவாசை சிதையை பவர்ணவி என்று தவறாக கூறி மரணத்தின் வாயிலில் நின்ற போது அவரை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக தங்கள் காதிலே அணிந்திருந்த தாடங்கத்தை காற்றி வானத்திலே வீசி அதுவே நிலவு அவ்வொழியை நில ஒளி அந்நாளே பவர்னவி என்று கூறி அவரை தாங்கள் காப்பாற்றவில்லையா மருகா பொதுவாக பெண்களுக்கு இறக்க குணம் அதிகம் உன் அன்னை என் தங்கை அவளும் ஒரு பெண்தானே பட்டருக்கு உயிர் பரிபாய் விடுமோ என்று பயந்து அவசரப்பட்டு அப்படி ஒரு காரியத்தை செய்து செய்துவிட்டாள் அன்னை அவசரப்பட்டார்கள் ஆனால் அதே காரியத்தை நீங்கள் ஆற யோசித்து திட்டமிட்டே செய்தீர்கள் எதை சொல்கிறாய் இரணியனுக்கு எந்த மனிதனாலும் மிருகத்தாலும் மரணம் இல்லை என்பதை உணர்ந்து இரண்டுமே இல்லாத நரசிம்மம் என்ற ஒரு புது பிறவியை எடுத்து அவன் ரத்தத்தை குடித்து உமக பக்தன் பிரகாதனை காப்பாற்றவில்லையா அவர் புதிதாக பிறவி எடுத்தாரே தவிர உன்னை போல் பூமியில் இறப்ப எல்லாம் தடுத்து நிறுத்தவில்லையே அந்த வகையில் பார்த்தால் எனக்கு தாங்கள் தான் குரு தந்தையே என்ன சொல்கிறாய் உமது பத்தன் மார்க்கண்டனை காப்பாற்ற காலனை காலால் எட்டி வைத்துக் கொண்டீரே அப்போது பூமியில் இறப்பே இல்லாமல் போகவில்லையா நான் அப்படியா எதிர்த்து பேசுகிறேன் எதிர்த்து பேசவில்லை தாயே உண்மையை எடுத்து சொல்லுகிறேன் அபிலாபட்டருக்கான அமாவாசையை மாற்றலாம் பிரகநாதனுக்காக பிறவியை எடுக்கலாம் மார்க்கண்டையனுக்காக மரணத்தை எதிர்த்தலாம் இப்படி உங்கள் பக்தர்களுக்காக நீங்கள் வேதங்களை மாற்றலாம் விதிகளை மீறலாம் விளக்கங்களை கூறலாம் ஆனால் நான் மட்டும் என் பக்தர்களுக்காக வேதங்களை மாற்றக்கூடாது விதிகளை மீறக்கூடாது விளக்கங்கள் கேட்கக்கூடாது உங்களுக்கு ஒரு நீதி எனக்கு ஒரு நீதி அப்படித்தானே இறுதியாக சொல்லுகிறேன் என்னை வழிபடும் குடும்பத்தை எப்படியும் வாழ வைத்தே தீர வேண்டும் என்று முடிவு செய்திருக்கேன் பரம்பொருளே பராசக்தியே பரந்தாமரே அடைப்பவரே உங்கள் முடிவு என்ன பொறுமையோடு பேசி வாங்க வேண்டியதை போராடி வாங்கும் நிலைக்கு என்னை ஆளாக்கி விடாதீர்கள் சொல்லுங்கள் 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 அழிக்கவும் ஏவரம் செய்தோரை அடக்கவும் விஸ்வரூபம் எடுத்த நீ உன் பக்தனை காக்க பதைத்து எழுவாய் மீண்டும் உன் விஸ்வரூபத்தை காணலாம் என்றுதான் உன்னை கொதித்தடச் செய்தோம் அதற்காகவே உன்னை எதிர்த்து பேச நமனுக்கு கூட உன் தந்தையார் கட்டளையிட்டார் பிரபு இது மும்மூர்த்திகளும் சேர்ந்து நடத்திய உனக்கு என்ன வேண்டுமோ கே தந்தையே இதுவரை இதிகாச புராணங்களிலே இல்லாத ஒன்றை நான் கேட்க போகிறேன் இந்த வினாடி முதல் முருகா முருகா என்று உள்ளன்போடு யார் என்னை விளங்குகிறார்களோ அவர்களையெல்லாம் காலன் என் அனுமதியின்றி நெருங்கவே கூடாது உன் காப்பாற்ற இவ்வளவு போராடிய நீ அவனுக்கு அல்லதுக்கு ஆளாக்கினாய் அண்ணையே ஒரு முருகன் அடிமைதான் தனக்கு கணவனாக வர வேண்டும் என்று எனது பக்தை அவள் குழந்தைக்கு மட்டும் அறிவும் அழகும் வேண்டும் என்று கேட்டாலே தவிர எனது அடிமையா இருக்க வேண்டும் என்று கேட்கவில்லை அதற்கே இந்த சோதனை அவர்கள் குடும்பத்தோடு என்னை சரணடைந்து விட்டதால் அந்த குழந்தைக்கு ஆயுளை அதிகரிக்க விரும்பினேன் அதில் வெற்றியும் கண்டேன் அந்த முருகன் அடிமைகளுக்கு இந்த முருகன் அடிமையாகிவிட்டார் அப்பப்பா பக்தர்களை காப்பதில் மட்டுமல்ல சோதிப்பதிலும் எங்களை எல்லாம் இங்கு விட்டாய் மருகா நீ மும்மூர்த்திகளும் சேர்ந்த முழு மூர்த்தி அப்பா உண்மைதான் பிரபு உண்மைதான் மைத்துடரே நீர் என்ன சொல்கிறீர் என்ன இருந்தாலும் அவன் நான் பெற்ற பிள்ளை அல்லவா என்ன பெற்ற பிள்ளை ஆ உண்மைதான் உமா அவன் நம் பிள்ளை நம் பிள்ளை மைந்தா உனது புகழ் என்றென்றும் வாழ்க வளர்கி குருபுரத்து வேலை இருந்த போது மகனே கிரவணான மயக்கம் மூட்டு விடுந்தேன் இப்பவும் தரவணான் ஏதாவது கரவு கட்டியா ஆமாங்க முருகன் நம்ம தரவனை காப்பாத்துக்கா சரவணை இருக்கு தண்ணி போச்சு சரவணா அம்மா என்ன தொடர்ச்சிக்கு தோந்தது ஒரு யமன் தான் நினைச்சு ஓடி வந்து முருகா என்னை காப்பாத்துனேன் உன்னங்கால இறுக்கி கட்டி குடிச்சுக்கிட்டேன் அப்படியே மயக்கமாயிட்ட அப்புறமா என்ன நடந்ததுன்னே தெரியாதுமா எனக்கு தெரியும்ப்பா முருகன் யமன் கூட போராடி உயிரியை காப்பாத்திட்டான்